எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே.
அனைவருக்கும் வணக்கம். உயராய்வு&வேல் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான தலைப்பு கலைஞரும் தமிழ். இன்றைக்கு கலைஞர் தமிழ் என்று தனித்தனியாக பிரித்து பார்க்க முடியாது. கலைஞரும் தமிழும் என்றுதான் நாம் கூற முடியும். அதுதான் நிதர்சனமான உண்மை. இன்றைக்கு தமிழ் மொழியை நாம் செம்மொழியாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர், கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிடை ஏறிய சுவையும் நனிப்பசு புளியும் பாலும் தன்னை நல்கிய குளிரென நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். இப்படியெல்லாம் நாம் தமிழை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவிக்க வேண்டும் என்பது கம்பன் தொட்டு பாரதி வரை நூற்றாண்டு கால கவிஞர்களின் கனவு. அதை நிறைவேற்றியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். ஆமாம், 1996 அன்றைய மத்திய அரசுக்கு கலைஞர் ஒரு கடிதத்தை எழுதுகிறார், தமிழ் மொழியை செம்மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று. அதை மீண்டும் மீண்டும் கடிதம் எழுதி கொண்டிருக்கிறார். தமிழ் மொழியை செம்மொழியாக நீங்கள் கட்டாயம் அறிவிக்க வேண்டும் என்று அவர் மீண்டும் மீண்டும் கடிதம் எழுதுகிறார். அதன் பிறகு 2004ஆம் ஆண்டு அன்றைக்கு ஒரு அறிக்கை வெளியிடப்படுகிறது. இந்த உலகில், இந்த இந்திய நாட்டில் முதல் முறையாக தமிழ் மொழி செம்மொழியாக அறிவிக்கப்படுகிறது என்ற மிக சிறந்த அறிவிப்பு வெளியாகிறது. இதில் இன்னும் கூடுதல் சிறப்பு என்னவென்று தெரியுமா? அதை வெளியிட்டவர் நம்முடைய தமிழகத்தை சேர்ந்த குடியரசுத் தலைவர், அன்றைய குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்கள் வெளியிடுகிறார் என்பது நமக்கு எவ்வளவு சிறப்பு. செம்மொழியாக அறிவிக்கப்பட்டு விட்டது. அத்தோடு நிறுத்திக் கொள்ளலாமா என்று அவர் நிறுத்திக் கொள்ளவில்லை. அதனை தொடர்ந்து அவர் 2008ஆம் ஆண்டிலேயே செம்மொழி பூங்காவை அமைக்கிறார். மிகப்பெரிய உலக செம்மொழி ஆராய்ச்சி நிறுவனத்தை அங்கு நிறுவுகிறார் சென்னையிலே. அதன் பிறகு கோவையிலே மிகப்பெரிய மாநாடு நடக்கிறது. உலக செம்மொழி மாநாடு ஒன்று நடைபெறுகிறது. அங்கு ஒரு பக்கம் தமிழ் அறிஞர்கள், ஒரு பக்கம் தமிழ் கவிஞர்கள், ஒரு பக்கம் மக்கள். அந்த மாநாடே ஒரு திருவிழா போல் திரண்டு இருந்தது. இதுதான் கலைஞரின் சாதனை. அத்தோடு நிறுத்தி கொண்டாரா? இல்லை. கண்ணகி தொட்டு கம்பன் தொட்டு அனைவருக்கும் வங்கக்கடலிலே சிறை வைத்தார். இலக்கியத்திலே முக்கிய பங்கு வகித்த அனைவருக்கும் வங்கக்கடலிலே சிறை வகித்தார். தொடர் வண்டியிலே என்னுடைய தமிழ் எங்கே என்று கேட்டு தொடர் வண்டிகளையும் தமிழை பயணிக்க செய்தார். அவர் அனைத்து பேருந்துகளிலும் தமிழ் இருக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்று ஒன்றை கொண்டு வந்தார். அதில் இன்னும் கூடுதல் சிறப்பு என்னவென்று தெரியுமோ? அதில் திருக்குறளை இடம்பெற செய்தார்.
ஐயன் வள்ளுவனுக்கு வள்ளுவர் கோட்டத்திலே ஒரு வள்ளுவர் கோட்டத்திலே ஒரு வள்ளுவர் கோட்டமும், அங்கே கன்னியாகுமரியிலே ஒரு வள்ளுவர் சிலையும் வைத்ததோடு நிறுத்தவில்லை. எல்லோரும் சொல்வார்கள், இந்தியாவின் எல்லை தமிழகத்தில் கன்னியாகுமரியில் முடிகிறது என்று. இல்லை இல்லை, தமிழகத்திலிருந்துதான் இந்தியாவின் ஆரம்பமே இருக்கிறது என்று என் வள்ளுவனுடைய சிலையை அங்கு வைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். இன்றைக்கு தமிழக அரசின் தமிழக வரலாற்று பக்கத்தை சற்று திருப்பி பார்த்தோமே ஆனால், இன்றைக்கு ஒரு இலக்கியம் தெரிந்த ஒரு நபர் இந்த தமிழகத்தை ஆண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மட்டும்தான். அவர் ஹிந்தியை எதிர்த்து போராடினார், அவர் சமஸ்கிருதத்தை எதிர்த்து போராடினார், தமிழ் மொழி நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக போராடினார். ஓடி வந்த இந்தி பெண்ணினை தோடி வந்த கோழையுள்ள நாடு இது வல்லவே ஓடிப்போ என்று மிக கடுமையாக சாடினார். நிறைய ஒரு காரைக்குடியிலே தமிழ்தாய்க்குன்னு ஒரு ஆலயம் வைத்தவர், கணேசனின் கோரிக்கையை ஏற்று தமிழ்தாய்க்கு ஒரு ஆலயத்தை நிறுவியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். இன்னும் எத்தனை சிறப்புகள்! ஒரு தாய்மொழியில் வல்லமை பெற்ற ஒரு மனிதர் இந்த தமிழகத்தை ஆண்டிருக்கிறார் என்று சொன்னார் அது முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மட்டுமே. திரைத்துறையிலே தமிழை பயன்படுத்தி மிகப்பெரிய சாதனையை கொண்டு வந்தவர் முத்தமிழறிஞர். இன்னும் எத்தனை சிறப்புகள்! அனைத்து அலுவலகங்களிலும் தமிழ் கட்டாயம் இருக்க வேண்டும் என்று கூறினார். இந்த காலத்துல தமிழ் படிச்சு என்ன பண்ண போற, இப்போயுமா நீ தமிழ் எடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டவங்களுக்கு மத்தியில தமிழ் படித்தால் மட்டுமே அரசு வேலையில் 21% இடஒதுக்கீடு என்று சொல்லி தமிழை விரும்பாதவர்களையும் விரும்பி படிக்க செய்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அந்த திட்டத்தின் மூலம் இன்றைக்கும் பல அரசு பணியாளர்கள் உருவாகி இருக்கிறார்கள் என்றுதான் நாம் கூற வேண்டும். இறுதியாக நிறைவாக இப்படி முடிக்கிறேன். கலைஞரை நாம் கொண்டாடும் போது தமிழ் தன்னைத்தானே கொண்டாடி கொள்கிறது. நன்றி.